ஐயா, இந்த ஆட்டுக்குட்டியா கொஞ்சம் விரட்டி விடுங்க.
ஒதுக்குங்க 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 ஒதுக்குங்க.
கோச்சுக்கிறாதியா,
அண்ணா ஐயா போனோம், பொங்கல் சீர் கொடுக்க போனோம். ஒதுக்குங்க ஒதுக்குங்க,
கோச்சுக்கிறாம கொஞ்சம் டிராபிக் இடைஞ்சல் இல்லாம.
டிராபிக் இல்லாம ஒதுக்குங்க. ஐயா பொங்கல் சீர் கொடுக்க போனோம். டக்குன்னு சீக்கிரம் ஒதுக்குங்க ஒதுக்குங்க போங்க.
பாருங்க ஐயா, பாக்குறாங்க நிக்கிறான் ஐயா.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
சௌரியம்.
எத்தனை வருஷமா போறீங்க?
இது 12வது வருஷம்.
இது 12வது வருஷமா? மக வீட்டுக்கா?
மக வீட்டுக்கு நம்ப மாட்டேங்கிறேன்.
நம்ப மாட்டேங்க போறீங்களா? என்ன கரும்பு வேற என்ன எடுத்துட்டு போறீங்க?
கரும்பு, தேங்காய், பச்சரிசி, வெல்லம், விவேகானந்த காலண்டர்
அது ஏன் விவேகானந்த காலண்டர் வச்சிருக்கீங்க?
கொடுக்கணும் வருஷம் முறை. அதெல்லாம் சட்டம் வந்து ஒரு இருட்டற, அதுல இருக்கிற காலண்டர் மாதிரி எதுவும் இருக்காது.
விவேகானந்த காலண்டர்ல
ஒரு பச்சைப்படி நான் பார்ப்பேன். கொக்கோகம் படிச்சாலு அந்த காலத்து படிப்பு.
ஆ ஆ ஆ ஆ
அதனால வந்து சட்டத்தை விட மாட்டேன். இது வருஷம் ஒரு முறை.
ஆ ஆ
12 வருஷம் குழந்தை இல்லை.
ஆ
திருவப்பூர் கேட்டுக்கு போனேன்.
ஆ
இதே மாதிரி 3 வருஷம் கரும்பு கொண்டுக்கிட்டு அங்கே கொண்டே வச்சு அவசரம் பண்ணிட்டு வந்துடுவேன்.
ஆ ஆ ஆ
3வது வருஷம் காரைக்குடி கவிதா ஆஸ்பத்திரி பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு போனேன்.
ஆ
12 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்னு.
ஆ ஆ
ஐயா 85 நாளாச்சு, இங்கேயே வச்சு பார்த்து தரேன், ரெட்டை குழந்தைன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சந்தோஷம்னு கும்பிட்டேன். அதுல இருந்து வருஷம் ஒரு முறை பணம் தான் கொடுப்பேன்.
ஆ
குழந்தை பிறந்ததுல இருந்து அனைத்து சாமானும் விளக்கமாறுகளோட கொடுத்துட்டேன்.
ஆ ஆ குழந்தை பிறந்ததுல இருந்து இப்போ லெட்ட குழந்தையா?
ரெட்டை குழந்தை, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும்.
பரவாயில்ல.
ரெகுலர் சர்வீஸ் வியாபாரம்.
ஆ
வாழைப்பூ, வாழைத்தண்டு, பச்சை இது, வெள்ளை இது, அனைத்து சாமானும் ரெகுலரா எந்த அதிகாரிக்கும் கொடுத்துட்டு போறேன்.
ஆ ஆ ஆ ஆ சாப்பிட்டீங்களா?
இல்ல 12 வருஷம் ஆச்சு சார். ஒரு நேரம் தான் சாப்பாடு, ஒரு டீ, ஒரு மில்க்கு,
ஆ ஆ ஒரு டீ ஒரு மில்க்கு. ஆ ஆ
4 இட்லி எந்த அளவுக்கு இருக்கோ அவ்வளவுதான். அதுக்கு மேல ஏறல.
ஆ
ஆம்பளை வந்து கோமணத்தை கட்டிட்டு உலகமே சுத்தலாம்.
ஆ
பொம்பளைக்கு 16 முளை சீலை.
ஆ
கட்டுப்பட்டு வாழணும்.
தலை வலிக்கலையா உங்களுக்கு?
வலிக்காது வலிக்காது நான் வந்து ஒரு வீரசிங்கமான ஆள் சார்.
வலிக்காது.
வெளியில சொல்ல ட்ரெயினுக்கு போறேன்.
ஆ
எத்தனையோ பேர் புரிஞ்ச மாட்டாட்டி விழுந்துட்டாங்க.
ஆ
வண்டியை வைப்பேன், உடனே துண்டை தொடச்சு விட்டு போக சொல்றேன்.
ஆ
வேகத்தடையில விழுந்துட்டு போறவங்கள யாரும் இறந்தா பாடை கிளீனா கட்டுவேன்.
ஆ
ஒரு 78ல இருந்து ஒரு டீ கூட குடிக்க மாட்டேன்.
அப்படியா?
எனக்கு தெரியாத எதுவும் இல்லை.
ஆ
நம்ம போற சீடு ஒழுங்கா போகணும்,
நல்லபடியா போனோம்.
நீ உழைச்சி தான் சாப்பிடணும். ஊருக்கு நல்ல முறையா செய்யு.
ஆ சரியா சரியா, போயிட்டு வாங்கய்யா.
போயிட்டு வரவா? நன்றி.
நான் அப்படியே பாக்குறேன், பாப்போம், சந்திப்போம். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.